மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர், கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க, திமுக பொறியாளர் அணியின் கோவை மண்டல அளவில் ஆய்வுக் கூட்டம் 12.9.2024 வியாழக்கிழமை காலை 11 மணி அளவில் கோவை டாடாபாத் கிஸ்கால் கிராண்ட் ஹோட்டல் அரங்கில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். கழக பொறியாளர் அணி துணைச் செயலாளர் சண்முகசுந்தரம் முன்னாள் எம்பி, கழக பொறியாளர் அணி தலைவர் துரை கி. சரவணன், கழக பொறியாளர் அணி செயலாளர் SKP Karuna ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கழக மாநில துணைச் செயலாளர்கள் பிரதீப், உமாகாந்த், பரமேஷ்குமார், கோவை மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு, ஆர். கண்ணதாசன், வைரமணி, வசந்தகுமார், NVS Senthilkumar, Ranganathan, Prashanth, Ramamurthy, Antony, Gnanavel, Arunkumar, Kirubakaran, Kovai மண்டலத்திற்கு உட்பட்ட பொறியாளர் அணியில் உள்ள மாவட்ட தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
86ஆம் ஆண்டு ஒரு வழக்கில் சிங்காநல்லூரில் ரயில் தண்டவாளத்தில் வெடிகுண்டு வச்சேன்னு சொல்லி என்னை வந்து எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நான் கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டு 6 மாதம் நான் சிறையில் இருந்தேன். வெளியில் வந்தோடனே மாநகர இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளராக முதன் முதலாக நான் பொறுப்பினை ஏற்றேன். மாநகர இளைஞரணி துணை அமைப்பாளர், இந்த மாநகரத்தில் போடப்பட்ட முதல் அமைப்பில் நான் துணை அமைப்பாளர். அதற்கு பிறகு மாநகர இளைஞரணி அமைப்பாளராக, மாநகர மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பு நான் பணியாற்றி இருக்கின்றேன் கழகத்தில். இன்றைக்கி வந்து நான் மாவட்ட செயலாளராக பல பொறுப்புகளில் வந்து இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறேன். அண்ணனுடைய சகோதரன் அண்ணன் பிச்சாண்டி அவர்கள் அப்போ வந்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருந்தார். அவர் அமைச்சரானார், வீட்டு வசதி வாரியத்துடைய அமைச்சராக இருந்தார். இந்த மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, எந்த அணியில் நாம் எந்த பதவியில் இருக்கிறோமோ அந்த பதவியில் வந்து உள்ளுணர்வோடு நாம் செயல்பட்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி என்பது உறுதி. அது எந்த மாற்றம் கிடையாது. அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் அத்தனை பேரும் மிகச்சிறந்த முறையில் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த பதவி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மகத்தான இயக்கம், மாபெரும் இயக்கம். திமுக கழகத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்கிலே நாட்கணக்கிலே பேசிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான இயக்கம். அந்த இயக்கத்தில் உள்ளன்போடு உள்ளுணர்வோடு நம்முடைய லட்சியங்களை, நம்முடைய கொள்கைகளை மக்களிடத்தில் எடுத்து சென்று, அதே போலவே நம்ம என்ன பொறுப்பில் இருக்கிறோமோ, எந்த அணியில் இருக்கிறோமோ அந்த அணியினுடைய வெற்றிக்கு நாம் வித்திடுகின்ற வகையில் நாம் பணியாற்றினால் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு வெற்றி உங்களுக்கு பின்னால் இருக்கிறது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து, உங்கள் அனைவருக்கும் ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகின்றிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும், பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் கோவை மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி. வணக்கம்.